ஒரு காலத்தில் மதுரை நகரத்தில் கனமழை பெய்து வைகை ஆற்றில் பெருக்கெடுத்தது. மழை நீர் நகரை முழுவதுமாக மூழ்கடிக்கப் போகிறது என மக்கள் பயந்து ஓடினார்கள். அந்த சமயத்தில் பாண்டிய மன்னர் மக்கள் பாதிக்கப்படாமல் ஆற்றின் கரை நன்றாக சீரமைக்க உத்தரவிட்டார். அனைத்து மக்களும் ஆற்றங்கரையை சீரமைக்க அனுப்பப்பட்டனர். ஒரு வயதான பெண் மட்டும் தன்னால் பணி செய்ய முடியாத நிலையில் இருந்தாள். அவள் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டவளாக இருந்தாள். அவள் கண்களை மூடி சிவபெருமானை பிரார்த்தனை செய்தாள். எனக்காக இந்த பணியை செய்துவிடுங்கள் என்று. சிவபெருமான் அந்த மூதாட்டியாக உருவெடுத்து கற்களை எடுத்துச் சென்று ஆற்றங்கரையில் சேர்த்தார். அவருடைய செயலால் கரை மிக வலுவானதாக அமைந்தது. மறுநாள் மன்னர் கற்களை ஆராயும்போது அதில் சில கற்கள் பொன்னாக மாறியிருந்ததைக் கண்டார். அதனைப் பார்த்து மன்னர் ஆச்சரியப்பட்டு இதன் பின்னணி என்ன என்று ஆராய்ந்தார். மூதாட்டி விவரித்தபோது அவர் மூதாட்டியாக உருவெடுத்து வந்தது ஈஸ்வரன் என்று வியந்தார். சிவபெருமானின் இந்த திருவிளையாடலுக்கு மன்னனும் மக்களும் கண்ணீர் மல்க நன்றி கூறி வணங்கி நின்றனர். திருவிளையாடல் பக்தர்களுக்கு முக்கிய பாடம் ஒன்று அளிக்கிறது. தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை வைத்தால் அதற்கான திருப்பணி நிச்சயம் ஏற்படும் என்பதே அதன் முக்கிய பொருள்.